வேப்பனப்பள்ளியில் புதிய ரேஷன் கடை திறப்பு விழா அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி.முனுசாமி எம்எல்ஏ ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் வேப்பனப்பள்ளி கிழக்கு ஒன்றியம் வேப்பனப்பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 13,16,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய ரேஷன் கடையை வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக துணை பொதுச் செயலாளருமான கே.பி.முனுசாமி கலந்து கொண்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் விநியோகத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் எம்எல்ஏ, ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய குழு துணைத் தலைவருமான ருக்குமணி ராமமூர்த்தி, ஒன்றிய கழக செயலாளர் சைலேஷ் கிருஷ்ணன், வேப்பனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் காலில் அதிமுக கோபி, ஒன்றிய குழு உறுப்பினர் விஜயா சாமண்ணா உள்பட ஏராளமான நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.